ஒரு கிராமத்தில் அமைதியான மற்றும் எளிமையான வாழ்க்கை வாழும் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கும் அவரது மகனுக்கும் ஒரு குதிரை இருந்தது. அந்த குதிரை அவர்களின் விலைமதிப்பற்ற சொத்துக்களில் ஒன்று, விவசாயத்திற்கும் பயணத்திற்கும் உதவியது. மகன் குதிரையை மேய்ச்சலுக்கு காட்டிற்கு அழைத்துச் சென்றான். ஆனால் அவன் கவனம் சிதறியதால் குதிரை தொலைந்து விட்டது. மகன் காடு முழுவதும் தேடியும் குதிரையை கண்டுபிடிக்க முடியவில்லை. மாலையில் சோர்வுடன் அப்பாவிடம் திரும்பி வந்து நடந்ததை கூறினான். அப்பா புன்னகையுடன், பரவாயில்லை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்றார். அங்கிருந்த கிராம மக்கள் அதை கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். உங்களிடம் அந்த குதிரை தவிர வேறு எதுவும் இல்லை, அதுவும் தொலைந்துவிட்டது. ஆனாலும் நடப்பது நன்மைக்கே என்கிறீர்களா என்று கூறிவிட்டுச் சென்றனர். சில நாட்களுக்குப் பிறகு அந்த மனிதரின் வீட்டின் வெளியே குதிரைகளின் சத்தம் கேட்டது. மகன் வெளியே வந்து பார்த்தபோது ஐந்து குதிரைகள் நின்றிருந்தன. அவற்றில் ஒன்று அவர்களுடையது. மகன் மகிழ்ச்சியுடன் தந்தையிடம் கூறினான். அதை பார்த்த கிராம மக்கள், நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி. முதலில் ஒரே ஒரு குதிரை இருந்தது, இப்போது ஐந்து குதிரைகள் உள்ளன என்றனர். அப்போதும் அந்த மனிதர் புன்னகையுடன், நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்றார். சில நாட்கள் கழித்து மகன் புதிய குதிரைகளுக்கு பயிற்சி அளிக்கும் போது குதிரையிலிருந்து கீழே விழுந்து கால் உடைந்து விட்டது. அதை பார்த்த கிராம மக்கள், உங்களுக்கு மிகவும் துரதிர்ஷ்டம், இப்போது உங்கள் மகன் நடக்கவே முடியாது என்றனர். அப்போதும் அந்த மனிதர் புன்னகையுடன், பரவாயில்லை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்றார். மேலும் சில நாட்கள் கழித்து அந்த கிராமத்தின் அரசர் மீது வெளிநாட்டு அரசர் படையெடுத்தார். படைவீரர்கள் குறைவாக இருந்ததால் அரசர் கிராமத்தின் இளைஞர்களை போருக்கு அழைத்துச் செல்ல உத்தரவிட்டார். ஆனால் அந்த மனிதரின் மகனுக்கு காலில் காயம் இருந்ததால் அவன் போருக்கு அழைத்துச் செல்லப்படவில்லை. இதை பார்த்த கிராம மக்கள், நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி! எங்கள் குழந்தைகள் அனைவரும் போருக்குச் சென்று விட்டனர். அவர்கள் திரும்பி வருவார்களா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் உங்கள் மகன் போருக்கு போகவில்லை. உண்மையில் உங்கள் மகனுக்கு ஏற்பட்ட காயம் நன்மைக்கே என்றனர். இதைக் கேட்டதும் அந்த மனிதர் புன்னகையுடன், பரவாயில்லை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்றார். இந்த கதை பழமையானது, ஆனால் புதிய தலைமுறையினருக்குச் சொல்லப்பட வேண்டும். வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதோ கெட்டதோ நன்மைக்கே. இப்போது அது மோசமாக தோன்றினாலும் சிறிது காலத்திற்குப் பிறகு என் வாழ்க்கையில் நடந்த அந்த விஷயம் நல்லதுக்கே என்று நாமே சொல்லுவோம். சிறு சிறு விஷயங்களுக்காக நாம் வருத்தப்படுகிறோம், எல்லாம் முடிந்துவிட்டது போல. ஆனால் அந்த மோசமான நேரத்தில் கொஞ்சம் பொறுமை தேவை. ஏனென்றால் வலி புதியதாக இருக்கும்போது மட்டுமே அதன் தாக்கம் அதிகம். ஆனால் காலம் செல்லச் செல்ல நாம் அதை மறந்து முன்னோக்கிச் செல்கிறோம். அந்த மோசமான நேரம் என் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் நான் இன்று இங்கு இருந்திருக்க மாட்டேன் என்று நாமும் உணரத் தொடங்குவோம். இந்த கதையை மேலும் பலரிடம் கொண்டு செல்ல விரும்பினால் லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.